டிட்வா புயல் ஆரம்பித்த பிறகு நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மழை பெஞ்சு தாளடி பயிர்கள் ஒரு முப்பது நாளான தாளடி பயிரும் மூழ்கி தான் இருக்குது. அறுபது எழுபது நாளான சம்பா பயிரும் மூழ்கி தான் இருக்குது. இது இந்த பயிர்கள் ரெக்கவர் ஆகுமானா வடிகாலே இல்லை. வடிகால் எந்த பகுதியிலையும் தண்ணி வடியலை. இது கடைமடை பகுதி அப்படிங்கிறதுனால அதிகப்படியான மழை பெஞ்சதுனால பயிர்கள் எல்லாமே மூழ்கி தான் இருக்குது. இந்த பயிர்கள் ரெக்கவர் ஆகுமா ஆவாதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அரசு இதை கவனத்தில் கொள்ள கொள்ளவே மாட்டுது. சென்ற ஆண்டு சம்பா பாதிப்பு, அதுக்கு எந்தவித நிவாரணமும் அரசு வழங்கவே இல்லை. இந்த ஆண்டு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காப்பீடோ இல்லை நிவாரணமோ அரசு தொடர்ச்சியாக வழங்க மறுக்குது. பெஞ்சல் புயலுக்கு கொடுத்தோம், பருவமழைக்கு கொடுத்தோம் அப்படின்னு பேரளவு சொல்லிட்டு விவசாயிகள் எந்த பயனுமே அடையாம இருக்காங்க இந்த பகுதியில். இந்த ஆண்டு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இது அரசு கவனத்தில் கொண்டு விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்தால் மட்டுமே விவசாயிகளால் தப்பிக்க முடியும். இல்லைன்னா எங்களால் கூட்டுறவு கடனில் வாங்கின கடனையும் கட்ட முடியாது, பிரைவேட் வங்கிகளில் வாங்கினதையும் கட்ட முடியாது. எங்கள் வீட்டில் இருந்த அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சிருக்கோம். நாங்கள் அகதிகளுக்கா அகதிகளாக எங்கள் தான் ஆந்திரா ஆந்திரா போய் முறுக்கு இருக்கு விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு விவசாயிகளை தள்ள தள்ள போதா இந்த அரசு. இந்த அரசு விவசாயிகள் கவனம் செய்யுமா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த பகுதியில் வந்து பார்த்தோம் என்றால் ஆகாய தாமரையை பொதுப்பணித்துறை அகற்றுறதும் கிடையாது, தூர்வாரும் பணிகளையும் மேற்கொள்றது கிடையாது, அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை முறையாக செலவிடுறது கிடையாது. இதனால இன்னைக்கு இந்த பருவமழை காலங்களில் தண்ணீர் தேங்கி வடிய மாட்டேங்குது. இதனால வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுது இந்த கடைமடை பகுதி. அரசாங்கமும் வந்து உரிய நிவாரணம் வழங்குறதுக்கு முன் வருவதில்லை. இது கடந்த நான்கு ஆண்டுகளாக அவர் நடத்தி கொண்டிருக்கு. கடந்த ஆண்டு முழுவதுமாக ஒரு ஆண்டு ஆகிறது, பாதிப்பு ஏற்பட்டு ஒரு ஆண்டு ஆகியும் அவங்களுக்கு நிவாரணம் வழங்கல, குறுவை தொகுப்பு வழங்கவில்லை, காப்பீடு இழப்பீட்டு தொகையை உரிய முறையில் பெற்றுத் தருவதில்லை. காப்பீடு சேர்ந்துக்கணும்னு சொல்றாங்களே தவிர அது பாதிப்பு ஏற்படும் போது இழப்பீடு வாங்கி தருவதில்லை, அரசாங்கம் முன் வருவதில்லை, வேளாண்மை துறையும் முன் வருவதில்லை. இன்றைக்கு அதோட நிலைமை என்னன்னா, விவசாயிகள் வந்து தனியாரிடம் கந்து வட்டிக்கு கூடுதல் வட்டிக்கு வாங்கி இந்த சாகுபடி சாகுபடி பணியை மேற்கொண்டார்கள். ஆனால் இன்று முழுவதுமாக அழுகிவிட்டது. இனிமே அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு விட்டது. எனவே ஆட்சியாளர்கள் உடனடியாக வேளாண்மை துறை இந்த பயிர்களை பார்வையிட்டு உரிய ஆலோசனை வழங்குவது மட்டுமில்லாமல் உரிய முறையில் கணக்கெடுத்து அவர்கள் ஏக்கர் ஒன்றுக்கு அவருடைய செலவின தொகையான முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடை உடனடியாக வழங்கினால்தான் இந்த விவசாயிகள் மீண்டு வர முடியும். நாகை மாவட்ட வேளாண்மை துறை உடனடியாக இந்த கடைமடை பகுதி மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளையும் பார்வையிட்டு கணக்கீட்டு பணியை உடனடியாக துவங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு போர்க்கால அடிப்படையில் ஒரு மாத காலத்திற்குள் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.